ஹாய், இன்னைக்கு சர்க்கரை பொங்கல் எப்படி வைக்கிறேன்ட்டு பார்க்கலாம். நான் வந்துட்டு இந்த கப்பில் 2 கப்பு அரிசி எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு இதே கப்பில் நான் 1/4 கப்பு எடுத்திருக்கேன். ஏலக்காய் வந்து ஒரு 4 ஏலக்காய் வந்து வச்சிருக்கேன். வெல்லம் வந்துட்டு இதே கப்பில் நான் 1.5 கப்பு எடுத்திருக்கேன். அது நான் எந்த அளவுக்கு எந்த கப்பில் வந்து அரிசி எடுத்திருக்கணும் அதே கப்பில் தான் எல்லா மெஷர்மெண்ட்டுமே. 1.5 கப்பு வெல்லம், திராட்சை கொஞ்சம் எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு வந்து இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். நெய், நான் பாலும் வந்து இதுக்கு ஆட் பண்ணுவேன். நான் அது வந்து தண்ணி ஆட் பண்ணும்போது நான் உங்களுக்கு பால் வந்து எவ்வளோ ஊற்றணுன்ட்டு நான் சொல்கிறேன். இப்போ வந்து பாசிப்பருப்பு வந்துட்டு கொஞ்சம் வந்து கலராக வர்ற அளவுக்கு நம்ம வறுக்கலாம். வெல்லம் வந்துட்டு நான் தண்ணியில் கரைச்சி நான் பாவு காய்ச்சணும். அது எப்படி காய்ச்சணுன்ட்டு நான் சொல்கிறேன். இப்போ பேன் வந்து வச்சாச்சு. இப்போ பாசிப்பருப்பு வந்து கொஞ்சம் வறுக்கலாம். வறுத்து போட்டால் தான் வாசமாக இருக்கும். சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா கலராகிடுச்சு. இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து குக்கரில் இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்துட்டு அரிசியும் ஆட் பண்ணலாம். இப்போ வந்து இந்த கழுவி எடுத்துக்கலாம். கழுவியாச்சு. அரிசியும் பருப்பும் 2.25 கப்பு எடுத்திருக்கேன். 2.25 கப்புக்கு நான் வந்து 7.5 கப்பு வந்து ஆட் பண்ண போறேன் தண்ணி. அதில் வந்து 2 கப்பு வந்து பால் ஊற்றிக்கிறேன். 2 கப் பால் ஊற்றிக்கங்க, அப்பதான் நல்லா இருக்கும். 2 கப்பு பால் ஊற்றியாச்சு. இப்போ 5.5 கப்பு வந்து தண்ணி ஊற்றலாம். 7.5 கப்பு வந்து தண்ணியும் ஆட் பண்ணியாச்சு. பால் தண்ணி எல்லாமே சேர்த்து நான் 7.5 கப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்க வந்துட்டு இன்னும் ஒரு கப்பு கூட எக்ஸ்ட்ரா ஊத்திக்கலாம், ஏன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி எக்ஸ்ட்ரா போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாதம் வந்து நல்லா குலைவா இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். பார்த்துக்கங்க உங்களுக்கு எப்படின்ட்டு. இப்போ இதை வந்து மூடிட்டு வேக 4 சத்தம் வைக்கலாம். 4 சவுண்டு வர வரைக்கும் வேகட்டும். இப்போ வந்து வெல்லத்தை கரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணி பாவு எப்படி காய்ச்சறதுன்ட்டு பார்க்கலாம். வெல்லம் வந்து நான் கரைச்சி ஃபில்டர் பண்ணி வச்சிருக்கேன். ஏன் வந்து நான் கரைச்சி ஃபில்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, வெல்லம் நம்ம கரைச்சி ஃபில்டர் பண்ணும்போது மண்ணுலாம் நிறைய தூசிலாம் வரும். அதனால தான் நான் கரைச்சி ஃபில்டர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம இதை வந்து பாவு காய்ச்சலாம். பேன் வச்சாச்சு. இப்போ இதில் ஊற்றலாம்.
நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க, ஏன்னா எல்லாம் அடி பிடிச்சிரும். நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. ஒரு 5 நிமிஷம் கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா பாவாயிடும். பாவு காய்ச்சி போட்டிங்கன்னா நல்லா டேஸ்டாகவும் இருக்கும் பொங்கல். பாவு வந்து காய்ச்சியாச்சு. இது ஒரு 5 நிமிஷம் காய்ச்சினா போதுங்க. இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து அடுத்த பேனை வச்சுட்டு இப்போ இதில் வந்துட்டு நெய் கொஞ்சம் ஆட் பண்ணி முந்திரி திராட்சையை வறுக்கலாம். இதில் வந்து முந்திரியை போடலாம். ஃபர்ஸ்ட் முந்திரியை போட்டு ஃப்ரை பண்ணலாம். தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. முந்திரி வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து வேற பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். அடுத்து வந்துட்டு திராட்சை வந்து ஃப்ரை ஆயிடுச்சு, வேற பாத்திரத்தில் எடுத்து வச்சிட்டேன். அடுத்து வந்து முந்திரியை போடலாம். இதை போட்டு ஃப்ரை பண்ணலாம். இதுவும் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். சாதம் வந்து பாருங்க நல்லா குழைவாயிருச்சு. இப்போ வந்து இதுல இருந்து கிண்டி விடலாம். சாதம் நல்லாவே குழஞ்சிருச்சுங்க. இந்த டைம்ல வந்துட்டு இப்போ காய்ச்சி வச்சிருக்க பாவை ஊற்றி கிண்டலாம். நல்லா வந்து வெள்ளை பாவையும் ஊற்றி கிண்டியாச்சு. இப்போ வந்துட்டு முந்திரி திராட்சை, முந்திரி, ஏலக்காய், இதை மூணையும் போட்டு கிண்டலாம். இப்போ இதில் வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப யூஸ் படுத்திக்கோங்க. நான் இதுக்கு வந்து ஒரு 100 கிராம் யூஸ் படுத்துறேன். நெய்யை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து பால் வெல்லம்லாம் காய்ச்சி ஊற்றி வச்சிருக்கனால இது ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, செஞ்சு சாப்பிடுங்க, கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்ட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.